ஹலோ கைஸ், வட அமெரிக்கா மாநிலமான லூசியானா கடற்கரையில இருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் மெக்சிகோ வளைகுடாவில் தான் இப்போ இந்த கடல் எண்ணெய் சுரங்கம் இருக்கு. இந்த ஆஃப்ஷோர் Oil Rig சுமார் 16 மாடிகள் உயரம் மற்றும் 2 கால்பந்து மைதானங்கள் அளவுக்கு அகலமானது. இந்த ரிக்கோட எடை இந்தியாவின் INS Vikrant விமானத்தாங்கி கப்பலை விட வியக்கத்தக்க வகையில அதிகம். அதாவது இதோட எடை சுமார் 42,500 மெட்ரிக் டன். இந்த எண்ணெய் எடுக்கும் தளமோட பேர் அப்போமேடெக்ஸ். 1600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தென்கொரியாவில தான் இந்த ரிக்கோட கட்டுமான பணிகள் நடந்தது. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் இந்த கட்டுமான பணியில மும்முரமா ஈடுபட்டு இருந்தாங்க. 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த Oil Rig தயாரான போது இதை கட்டின பொறியாளர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில முதல் முறையா ஒரு சவாலை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. தென்கொரியாவில இருந்து மெக்சிகோ வளைகுடாவுக்கு இந்த பெரிய Oil Rig அனுப்புறது தான் இவங்களோட மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இந்த வேலையை முடிக்க உலகின் மிகப்பெரிய கடல் போக்குவரத்து வாகனம் அழைக்கப்பட்டது. இந்த அப்போமேடெக்ஸை இந்த கடல் கப்பலுக்கு மாற்றும் வேலை குறைஞ்சபட்சம் 7 நாட்கள் எடுக்கும். இங்கதான் யாருமே எதிர்பார்க்காத வேற ஒரு ஆபத்தான சவால் தொடங்கியது. திடீர்னு பசிபிக் கடல்ல ஒரு புயல் உருவாகி ஒரு சூப்பர் டைஃபூனாக மாறியதாக இவங்களுக்கு செய்தி கிடைச்சது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இவ்வளவு தீவிரமான சூறாவளி ஏற்படும். இந்த சூறாவளி மணிக்கு 315 கிலோமீட்டர் வேகத்துல சுத்திக்கிட்டு இருந்தது மற்றும் இது 7 நாட்கள்ல தென்கொரியா கடற்கரை ஓரத்தை நெருங்கும்னு சொல்லப்பட்டது. ஒரு சூப்பர் டைஃபூன் எப்பவுமே மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதனால 7 நாட்கள்ல முடிக்க வேண்டிய வேலையை இவங்க இப்போ 3 நாட்கள்ல முடிக்கணும். இதுல வேலை செய்யும் தொழிலாளர்கள், பொறியாளர்கள் மற்றும் போக்குவரத்து நிபுணர்களுக்கு கட்டாயம் ஏற்பட்டது. அதாவது 3 நாட்களுக்குள்ள இந்த அப்போமெடெக்ஸ் Oil Rig கப்பல் கட்டும் தளத்துல இருந்து தூக்கி கடல் கப்பலுக்கு மேல வைக்கணும். அப்படி இவங்க இதை செய்யாவிட்டா சூறாவளி கிட்ட இவங்களுடைய 7 வருட கடின உழைப்பை இழக்க நேரிடும். இந்த விவகாரம் ஒட்டுமொத்த நிர்வாக குழுவையும் உலுக்கியது. இந்த Oil Rig கொண்டு போகிற சவாலை இவங்க எப்படி சமாளிச்சாங்க? காலத்துக்கும் இயற்கைக்கும் எதிரான இந்த போட்டியில இவங்க ஜெயிச்சாங்களா? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனே பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த எண்ணெய் தளம் ஷெல் நிறுவனத்தோட மிகப்பெரிய எண்ணெய் திட்டமாகும். மேலும் இதுல ஒரு சின்ன தப்பு நடக்கிறதுக்கு கூட இடமில்லை. இந்த சூப்பர் டைஃபூனை தவிர்க்கவும் அப்போமேட்டாக்ஸை கப்பல்ல மாத்தவும் நிலுவையில இருந்த எல்லா வேலைகளையும் ரொம்ப வேகமா முடிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் நிறைய பேர் வேலைக்கு சேர்க்கப்பட்டாங்க. இவங்க இரவும் பகலும் உழைச்சு இந்த டிரான்ஸ்போர்டேஷனை தயார் செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் இந்த சூப்பர் டைஃபூனை பத்தின எல்லா செய்திகளையும் பெற நிர்வாகம் வானிலை குழு கூட தொடர்ந்து தொடர்புல இருந்தாங்க.
இந்த சூறாவளி அது போகிற திசையை திருப்பும்னு எதிர்பார்த்து இருந்தாங்க. ஆனா இந்த சூறாவளி நேரா தென்கொரியாவோட கடற்கரையை நோக்கி வர ஆரம்பிச்சது. இதனால தொழிலாளர்கள் இன்னும் வேகமா அவங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த பெரிய ரிக்கை தூக்கி தண்ணீர்ல மிதக்கும் கப்பல்ல வைக்கணும். இதோட எடை 42,500 மெட்ரிக் டன் இருந்தது. இதுல பயன்படுத்தப்பட்ட ஸ்டீல் துபாயின் புர்ஜ் கலிஃபா கட்டுறதுக்கு தேவைப்பட்ட அளவை விட அதிகமாவே இதுல இருந்தது. பெரிய ஹைட்ராலிக் ஜாக்குகளுடைய உதவியோட இன்ச் பை இன்ச்சா நகர்த்தப்பட்டு இதை மிதக்கும் ட்ரை டாக் மேல வச்சாங்க. கப்பல் கட்டும் தளத்துல இருந்து மிதக்கும் டாக்கை இழுத்துக்கிட்டு போக டக் போட்ஸ் பயன்படுத்தப்பட்டது. இதை இழுத்துக்கிட்டு போய் உலகின் மிகப்பெரிய கார்கோகளை ஏத்தி செல்லும் கப்பல்ல ஏற்ற இருந்தாங்க. இந்த கப்பல் அதிகபட்சமா 98,000 மெட்ரிக் டன் எடையை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. அதாவது இந்த கப்பல் இவ்வளவு எடையுள்ள அப்போமேட்டாக்ஸ உலகின் இன்னொரு முக்குக்கு கொண்டு போகணும். அதாவது தென் கொரியாவில இருந்து கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ வரைக்கும். மறுநாள் அப்போமேட்டாக்ஸ் மிதக்கும் டாக்ல இருந்து அகற்றப்பட்டது. முதல் முறையா இந்த Oil Rig தண்ணீர்ல மிதக்க ஆரம்பிச்சது. இதுக்கு அப்புறம் டக் போட்ஸ் இந்த ஆயில் ரிக்கை காத்துக்கிட்டு இருந்த போக்குவரத்து கப்பலுக்கு கொண்டு போய் சேர்க்க ஆழமான நீர்ல இழுத்துக்கிட்டு போனாங்க. இதையெல்லாம் ஒரு புறம் நடக்க, மறுபுறம் சூப்பர் டைஃபூன் தென்கொரியாவை நோக்கி பயங்கர வேகத்துல வந்துகிட்டு இருந்தது. இது கிட்டத்தட்ட நிர்வாகிகளோட தலைக்கு மேல கத்தி தொங்குறத போல இருந்தது. இந்த சூப்பர் டைஃபூன் இவங்க இருக்கும் இடத்தை தாக்க வெறும் 48 மணி நேரம் மட்டுமே இருந்தது. சூறாவளி நெருங்க நெருங்க கடலோட சீற்றம் அதிகரிக்க தொடங்குச்சு. காத்தோட வேகமும் கடலோட அலைகளின் அளவும் வளர்ந்துகிட்டே வந்தது. இது அப்போமேட்டாக்ஸுக்கு பெரிய ஆபத்தான அறிகுறியாக தெரிஞ்சது. இந்த அப்போமேட்டாக்ஸ போக்குவரத்து கப்பல்ல ஏத்துறது தான் இருக்கிறதுலயே ரொம்பவும் கடினமான வேலை. இதுக்காக போக்குவரத்து கப்பல் அதோட உட்புறத்துல இருக்கும் நீர் தொட்டிகள்ல தண்ணீரை நிரப்பணும். இதுக்கப்புறம் இந்த கப்பல் நீருக்கு அடியில போக ஆரம்பிக்கும். இதுக்கு அடுத்து இந்த டக் போட்ஸ் இந்த ஆயில் இருக்க கப்பலுக்கு மேல இழுத்துக்கிட்டு போகணும். இதுக்கு அப்புறம் இந்த போக்குவரத்து கப்பலுடைய தொட்டிகள்ல இருக்கும் நீர் வெளியேற்றப்பட்டு இந்த கப்பல் நீரை விட்டு வெளியே வரும். அப்படி வரும்போது கப்பல் ஆயில் ரிக்க முழுமையா தூக்கிடும். இப்போ நீங்க இந்த நிகழ்வை இந்த வீடியோல பாக்குறத போல, ஆனா இப்ப நீங்க பார்த்தத போல இது அவ்வளவு ஈஸியான வேலை கிடையாது. இந்த வேலையை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முடிக்க கடல் அமைதியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி ஒருவேளை கடல் அமைதியா இல்லாம அலைகள் பெருசா இருந்தா போக்குவரத்து கப்பலுக்கு மேல அப்போமேட்டக்ஸ் சரியா துல்லியமா உட்காராது. இது இந்த கப்பலுக்கும் அப்போமேட்டக்ஸுக்கும் பெரிய ஆபத்துல போய் முடியும். சூப்பர் டைஃபூன் காரணமா காத்தோட வேகம் அதிகமா இருந்ததுனால கடல்ல பெரிய அலைகள் வந்துகிட்டு இருந்தது. இவ்வளவு பிரச்சனைகள்னால இதுல வேலை செய்யும் தொழிலாளர்கள் பெரிய மன அழுத்தத்துல இருந்தாங்க. அதிர்ஷ்டவசமா மறுநாள் காலையில 2 மணி நேரம் கடல் அலைகளோட சீற்றம் கம்மியா இருக்கும்னு வானிலை நிர்வாகம் இவங்களுக்கு கெடு கொடுத்தாங்க. இந்த 2 மணி நேரத்துல இவங்க வேலையை முடிக்கலைன்னா இவங்களுக்கு ரெண்டாவது வாய்ப்பு இருக்காது. வானிலை நிர்வாகம் கணிச்ச மாதிரியே மறுநாள் காலையில கடல் கொஞ்சம் அமைதியா இருந்தது. சூப்பர் டைஃபோன் இவங்களை நெருங்க இன்னும் 36 மணி நேரம் இருந்தது. ஆயில் ரிக்கை எப்படியோ கஷ்டப்பட்டு இழுத்து அதை பத்திரமா போக்குவரத்து கப்பல் மேல வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போக்குவரத்து கப்பல் தன்னைத்தானே உயர்த்திக்கிட்டு சூறாவளி இவங்களை தாக்குறதுக்கு பல மணி நேரத்துக்கு முன்னாடியே தென்கொரியா கடற்கரையை விட்டு அதோட பயணத்தை தொடங்கியது. சூப்பர் டைஃபோன்ல இருந்து அவங்களுடைய ஆயில் ரிக்கை காப்பாத்தும் முதல் சவாலை ஷெல் நிறுவனம் எப்படியோ முடிச்சிட்டாங்க. இதனால இந்த கப்பலுக்கோ இல்ல அப்போமேட்டெக்ஸ் ஆயில் ரிக்குக்கோ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. பல மாத பயணத்துக்கு அப்புறம் தெற்கு டெக்சாஸ்ல இந்த ஆயில் ரிக்கு இறக்கப்பட்டது. ஏன்னா இங்கதான் இதுக்கு மேல 4 மாடியூல்ஸ் இணைக்கப்பட்டது. ஒவ்வொரு மாடியூலையும் ஒண்ணு ஒன்னா இந்த ஆயில் ரிக்கோட இணைச்சாங்க. இதுக்கப்புறம் இந்த ஆயில் ரிக் திரும்பி இன்னொரு 130 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இதோட இறுதி இலக்குக்கு அனுப்பப்பட்டது. இங்கதான் இந்த மொத்த ஆயில் ரிக்கும் அடுத்து 40 ஆண்டுகளுக்கு இருக்கும். 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் கடல்ல 30,000 அடி ஆழத்துல இருக்கும் எண்ணெய் கிணறோட அப்போமேட்டெக்ஸ் இணைக்கப்பட வேண்டிய தருணம் வந்தது. அப்போமேட்டெக்ஸ் மிதக்கும் இடத்துல கடல் 7,400 அடி ஆழம் இருந்தது. இந்த ஆழம் எவ்வளவு பெருசுனா 3 புர்ஜ் கலீஃபாக்களை ஒண்ணுக்கு மேல ஒன்னா பொருத்தலாம், அவ்வளவு ஆழம். சரி, இந்த ஆயில் ரிக்கோட இணைக்கப்பட வேண்டிய எண்ணெய் கிணறு கடல் படுக்கையில இருந்து சுமார் 22,600 அடி ஆழத்துல இருந்தது. 7,400 அடி ஆழத்துல உள்ள நீரோட அழுத்தம் ரொம்பவே அதிகமா இருக்கும். மற்றும் மனிதர்கள் இந்த ஆழத்துக்கு போய் ஒரு வேலையை செய்யணுங்கிறது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். இந்த காரணம்னால நீருக்கு அடியில இயங்கும் ரோபாட்டிக் இயந்திரத்தை வச்சு கடலோட மேல் பகுதியில இருந்த மாதிரி இந்த ஆயில் ரிக்கை எண்ணெய் கிணறோட இணைச்சாங்க. வேற ஒரு ஆயில் ரிக்ல இருந்து நீருக்கு அடியில உள்ள குழாய்களை இணைக்க இன்ஸ்டலேஷன் குழு ஒரு கிரேனை பயன்படுத்தி நீருக்குள்ள ஒரு ROV அனுப்பினாங்க. இது ரொம்பவே கஷ்டமான வேலையாகும். ஏன்னா இங்க எண்ணெய் கிணறு திறக்கும் இடத்துல இந்த குழாய்களை தரையிறக்க வேண்டியிருந்தது. இந்த குழாய்களை துல்லியமா தரையிறக்கி இணைக்க பயங்கர கட்டுப்பாடு தேவைப்பட்டது. ஆனா இந்த ROV operator ஏதோ வீடியோ கேம் விளையாடுற மாதிரி இந்த வேலையை செஞ்சாரு. ஏன்னா அதிர்ஷ்டவசமா முதல் முயற்சியிலேயே இந்த குழாய்கள் வெற்றிகரமா எண்ணெய் கிணறோட இணைக்கப்பட்டது. இப்போ இந்த குழாய்களை வேறு ஒரு ஆயில் ரிக்ல இருந்து அப்போமேட்டெக்ஸுக்கு மாத்தணும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் ரைசர் டிரான்ஸ்பர்னு அழைக்கப்பட்டது. அதாவது இங்க 4 வெவ்வேறு இடங்கள்ல இருந்து ஒன்னா சேர்ந்து இந்த வேலையை செய்யணும். முதலாவதா அப்போமேட்டெக்ஸ்ல இருந்து ஒரு சங்கிலி தொங்கவிடப்பட்டது. இந்த சங்கிலிய நீருக்கு அடியில இருக்கும் ROV எடுத்து அதை கப்பலோடு சேர்த்து இணைக்கும். இந்த கப்பல்ல இருந்து வேறொரு ஆயில் ரிக்ல இருக்கும் கிரேன் மூலமா இந்த சங்கிலியை இழுத்து அதை குழாயோட இணைப்பாங்க. இந்த சங்கிலியின் குழாயும் இணைக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த குழாயை அப்போமேட்டெக்ஸ் முழுமையா தன்னை நோக்கி இழுத்துரும். இதுதான் ரைசர் டிரான்ஸ்பர் ப்ராசஸ். இந்த குழாய் அப்போமேட்டெக்ஸ்னால இழுக்கப்பட்டதுக்கு அப்புறம் கடலுக்கு அடியில தோண்டும் வேலை ஆரம்பமானது. கடல் படுக்கையில இருந்து 22,600 அடி ஆழத்துக்கு தோண்டி எண்ணெய் குழாய்கள் அனுப்பப்பட்டது. பல மாசங்கள் தோண்டினதுக்கு அப்புறம் பூமிக்கு அடியில இருக்கும் எண்ணெய் வெளியே வந்து எண்ணெய் கிணற்றை அடைஞ்சது. இந்த தருணத்தை பார்க்க ஒட்டுமொத்த தொழிலாளர்களும் கூடினாங்க.
இதுக்கப்புறம் எண்ணெயை பம்ப் செய்யும் பட்டனை அழுத்தின உடனே அது 30,000 அடி ஆழத்துல இருக்கும் எண்ணெயை வெற்றிகரமா வெளியே கொண்டு வந்தது. இந்த வெற்றி எல்லாருடைய முகத்திலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. தொழிலாளர்கள், பொறியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தின் 7 ஆண்டுகால உழைப்புக்கு இறுதியா பலன் கிடைச்சது. அப்பமேட்டெக்ஸ்ல இருந்து எடுக்கப்படும் எண்ணெயோட ஓட்டமும் தரமும் நல்லாவே இருந்தது. 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு ஒரு நாளைக்கு சுமார் 1,75,000 பேரல் கச்சா எண்ணெயை உற்பத்தி செய்யுது. இந்த அளவு எண்ணெயில இருந்து தயாரிக்கப்படும் எரிபொருள் தினசரி 40 லட்சம் வாகனங்களை இயக்க போதுமானது. அடுத்து 40 ஆண்டு காலத்துக்கு அப்போமேட்டக்ஸ் இதே மாதிரி எண்ணெயை உற்பத்தி செய்யும்னு ஷெல் நிறுவனம் நம்புறாங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then stay safe, signing off. நன்றி.